ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த முப்பத்தி ஒரு நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் பதினாறாம் நாள் ஜெபம். ஜெஸ்தமனியில் உமக்கிருந்த ஆயாசத்தையும் அச்சத்தையும் கொண்டு இக்கட்டில் உள்ளோரையும் பயந்தோரையும் திவ்ய இயேசுவே தேற்றியருளும். அப்போஸ்தலர்கள் தூங்கி விழ உம் பாடுகளைக் கண்டு நீர் தனிமையில் ஏங்கியதை நினைத்து உலகமானது நித்திரையில் ஆழ்ந்திருக்க தனித்து திண்மையை எதிர்த்து நிற்பவர்களை தேற்றியருளும். வரப்போகும் தீமையையும் சங்கடத்தையும் எதிர்நோக்கி அவதிப்பட்டு நீர் செபத்தில் நிலைத்திருந்ததை நினைவு கூர்ந்து எதிர்பாராமல் வரப்போகும் திண்மையை எண்ணி நடுங்குகிறவர்களுக்கு ஆறுதல் அளித்தருளும். வான தூதரின் தாழ்ச்சியை ஏற்றுக்கொண்ட உம் தாழ்ச்சியைக் கண்டு பிறருக்கு உதவி செய்யவும் பிறர் உதவியை பெறவும் மற்ற ஒவ்வொருவரிலும் உம்மை கண்டு உமக்கு ஆறுதல் அளிக்கவும் வேண்டிய அருளை எங்களுக்கு தந்தருளும். திவ்ய இயேசுவே, செபமாலை ராக்கினியே, இவ்வுலகம் துன்பம், கஷ்டம், தோல்வி, ஏமாற்றம், வாதனை நிறைந்தது. இவைகள் மோட்ச மாணிக்கங்கள். நாங்கள் இவைகளை இழந்து போகாமல் பயனடையும்படி இயேசுவின் பாடுகளிலிருந்து தைரியம் பெற்று அவைகளை பொறுமையாகவாவது இயேசுவின் பாடுகளோடு சேர்த்து அனுபவிக்க கிருபை செய்யும். செபமாலை ராக்கினியே, துன்பப்படுவோருக்கு நீரே ஆறுதல். ஆமென். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும். மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.